India vs Sri Lanka முதல் T20 match என்ன மேட்சுங்க. அதாவது ஒரு 15 ஓவர் வரை இந்திய ஃபேன்ஸுக்கு அல்லு விட்டுருச்சு என்றே சொல்லலாம். அந்த மாதிரி அல்ல கிளப்பிட்டாங்க ஸ்ரீலங்கா பேட்ஸ்மேன்கள். ஓகே, இந்த மேட்ச்சில் வந்துட்டு ஒரு முரட்டு சம்பவம் நடந்தது என்றே சொல்லாங்க. அதாவது 400 ஆண்டு கிரிக்கெட் ஹிஸ்டரியில் கிரிக்கெட் ஆரம்பித்து 400 ஆண்டு காலம்னு சொல்கிறாங்க. இலங்கை பவுலர் வந்துட்டு நீங்கள் பார்த்துருக்கக்கூடும் மெண்டிஸுங்க, என்ன சொல்கிறது, ரெண்டு கையிலையுமே பந்து வீசுறாரு. ஓகேவா, இது ஒரு தனி சிறப்பு, தனி எபிலிட்டி கேலிபர் என்று தான் சொல்லணும். என்ன சொல்கிறது, சூரியகுமார் யாதவ் வரும்போது லெஃப்ட் ஹேண்டில் ஸ்பின்னர் போடுறாருங்க, லெஃப்ட் ஹேண்டில் பந்து வீசுறாரு. அண்டு ரிஷப் பண்ட் வரும்போது ரைட் ஹேண்டில் ஆஃப் ஸ்பின் போடுறாருன்னு வைங்களேன். அது ஒரு வேற லெவல் நிகழ்வு என்றே சொல்லாங்க. 400 ஆண்டு கிரிக்கெட் ஹிஸ்டரியில் எந்த ஒரு பவுலருமே ஒரு மேட்ச்சில் ரெண்டு கையில் பந்து வீசினது கிடையாது. அது ஒரு தனி சிறப்பாக இருந்தது என்று சொல்லாங்க. ஓகே, இந்த மேட்ச்சில் இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. என்ன சொல்கிறது, பிள்ளையார் சொல்லியே வேற லெவலில் இருந்தது. வெளுத்து எடுத்துட்டாங்க ஆல் பேட்ஸ்மேன்கள் கிழிச்சு கிழிக்க, அண்டு ஜெய்ஸ்வால் வாழை வச்சு சொருக, அண்டு சூரியகுமார் யாதவ் சுற்றி சுற்றி சுழுக்க எடுக்க, பண்டு வந்து பண்டை கழட்ட, இப்படி எல்லாருமே தாறுமாறாக அடிச்சாங்க என்றே சொல்லாங்க. 214 run score. Okay, 214 run அடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். இலங்கை ஈஸியாக தோச்சு அள்ளிடுவாங்க அப்படின்னு தான் நினச்சேங்க. ஏன்னா இந்த T20 world cup complete ஆச்சு இல்லையா, முதல் சுற்றுலேயே வந்துட்டு அவங்க தகுதி பெறல. ஓகேவா, ஆனால் அப்படி தெரியலைங்க, நினப்பு தாண்டா பொழப்ப கெடுக்குங்கிற மாதிரி கெடுத்து விட்டாங்க என்று சொல்லலாம். மெண்டிஸ் அண்டு இன்னொரு பிளேயர் யாருங்க, நிசாங், வேற லெவலில் விழுத்துட்டாங்க. அவங்க நிற்கிற வரை ஒரு 15 ஓவரில் வின் பண்ணிடுவாங்க தான் நினச்சோம். இவர் ஒரு 35 ரன் மின்னல் வேகத்தில் விளாச, அவர் பார்த்தீங்கன்னா ஒரு 79 ரன் விளாச, அவ்வளோதான் சோழிக்கு பீச்சைக்காக தான் நினச்சோம் இந்திய ஃபேன்ஸ் அனைவருமே. அதுக்கப்புறம் அதாவது அணையப்புற விளக்கு தானே பிரகாசமாக எரியும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தாங்க அடிக்கிற மட்டும் அடிங்கடா, கடைசியில் நாங்கள் தான்டா வின் பண்ண போகிறோம்னு இந்திய பிளேயர்கள் காம் கம்போஸாக களத்தில் இருந்து அந்த ஸ்ட்ராட்டஜி லெவலை வேற லெவலில் பக்காவாக எக்ஸிக்யூட் பண்ண அவங்க எக்ஸிட் ஆயிட்டாங்க என்று சொல்லாங்க. இலங்கை ஒரு 15 ஓவர் வரை அவங்க ஆதிக்கம் செலுத்துனாங்க. இலங்கை கடைசி 5 ஓவர் வந்துட்டு டப்பு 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 டப்புன்னு விக்கெட் எடுத்து இந்திய பவுலர்ஸ் வந்துட்டு என்னங்க சொல்றது, ஆணவமாக வின் பண்ணியிருக்காங்க என்று சொல்லலாம். இலங்கை சி அங்கிட்டு போனா இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க என்று சொல்லாங்க. கௌதம் கம்பீர் வந்துட்டு வேற லெவல் கோச்சுன்னு நிரூபிச்சிருக்காரு என்று சொல்லலாம். அண்ட் சூரியகுமார் யாதவும் தெளிவாக கேப்டன் பண்ணார் என்று சொல்லலாம். ஏன்னா இலங்கை பேட்ஸ்மேன்கள் டம்மு டம்முன்னு அடிக்கும்போது பதட்டமே பண்ணலாங்க, காம் கம்போஸாக மெயின்டைன் பண்ணாரு. அண்டு என்ன சொல்றது, ரியான் பராக்கெல்லாம் 17வது ஓவர் கொடுத்தாரு. அதெல்லாம் செம்ம ட்விஸ்ட் என்றே சொல்லாங்க. முடிஞ்சா அடிச்சுப்பாரு, தொட்டுப்பாரு, முடிஞ்சா தொட்டுப்பாருன்னு வேற லெவலில் பார்த்தீங்கன்னா கெத்து காட்டினார் என்றே சொல்லலாம். இந்தியா முதல் மேட்சே அபார வெற்றிங்க. அதாவது 3 T20 போட்டியில் இந்தியா 1 லீடுங்க. சூரியகுமார் யாதவ் தலைமையிலும் அண்டு கௌதம் கம்பீர் தலைமையிலும் இந்தியா 3 மேட்சையுமே வின் பண்ணி இந்த சீரீஸை ஒயிட் வாஷ் பண்ணுவாங்களா? இலங்கை சொந்தமல்ல, நம்ம 3 மேட்ச் வின் பண்ணோம்னா அதுவே ஒரு மிகப்பெரிய சாதனை என்றே சொல்லலாங்க. அந்த சாதனையை பதிவு செய்வாங்களா இந்திய டீம் இளம்படை? கருத்தை.